ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக இசைஞானி இளையராஜா அவர்கள் மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காரு. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் மகன், குணா அப்படின்னு உள்ளிட்ட 109 படங்களின் பாடல் உரிமை தொடர்பான வழக்கில் சென்னை உயர் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா ஆஜராகியிருக்காரு. அண்ட் 109 பட பாடல்களை யூடியூப் சமூக ஊடகங்களில் வெளியிட தடை கோரி மியூசிக் மாஸ்டர் நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. அதனால இளையராஜா அவர்கள் இப்ப ஆஜராகியிருக்காரு. இப்ப ரீசெண்டா அவரோட பாடல்களை எங்கேயும் அவரோட அனுமதியின்றி யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி சரியான என்ஓசி வாங்கலைன்னா நான் காப்பிரைட் கொடுப்பேன், அண்ட் அதே போல நஷ்ட ஈடும் கேட்பேன் அப்படின்ற மாதிரி இளையராஜா அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது இப்போ கொஞ்ச நாள் படங்களாவே தொடர்ந்துட்டு இருக்கு. மலையாளத்துல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துக்குள்ள ஸ்டார்ட் ஆனது. அதுல குணா படத்தோட பாடலை யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து அந்த பாட்டுக்கு ஃபர்ஸ்டே நாங்க என்ஓசி வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே போல அந்த படத்தோட ப்ரொடியூசர் அதுக்கு ஆல்ரெடி என்ஓசி கொடுத்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இளையராஜா அவர்கள் என்கிட்ட என்ஓசி வாங்கல, இதனால நான் அந்த படத்து மேல நஷ்ட ஈடு கேட்பேன், அப்படி இல்லைன்னா காப்பிரைட் கொடுப்பேன், ஒன்னு நீங்க என்கிட்ட முறையா அனுமதி பெறுங்க, அப்படி இல்லைன்னா அந்த படத்துல இருந்து அந்த பாட்டை நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் அந்த படத்துல அந்த பாட்டு வச்சுதான் மிகப்பெரிய ஹைலைட்டு. அண்ட் அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல ரஜினிகாந்த் நடிப்புல உருவாக்கிட்டு இருக்க கூலி படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்ல வா வா பக்கம் வா அப்படின்ற இளையராஜா பாடலை யூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த படத்துக்கும் இவர் என்ஓசி வாங்குங்க, அனுமதி வாங்குங்க, இல்லைன்னா அந்த பாட்டை நீக்குங்க அப்படின்ற மாதிரி இளையராஜா சொல்லியிருந்தாரு. இப்ப அதனாலே கோர்ட்ல இப்படி ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. சீக்கிரமே இதுக்கான தீர்வு கிடைக்கும். இதனால நிறைய பேர் இளையராஜாவை தப்பு சொன்னாங்க, ஏன் இளையராஜா இப்படி இருக்காரு, படத்தோட ப்ரொடியூசரே அந்த பாட்டை பத்தி எதுவும் சொல்ல, நீங்க படத்துல ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கு சம்பளம் வாங்குனீங்களா, அப்புறம் என்ன அது எங்க பாட்டா ஆகும், இவர் தப்பா பேசுறாரு அப்படின்ற மாதிரி இளையராஜா நிறைய பேர் குற்றம் சாட்டினாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இளையராஜா பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.